தவறு ரெண்டு பேர்த்து மேலேயும் இருக்கு. அந்த பெண்ணுக்கு தெரியாத அவன் கல்யாணம் ஆனவன் சொல்லி மாதம்பட்டி ரங்கராஜ் பண்ணதும் தவறு.
ம்.
இந்த பெண்மணி தெரிஞ்சிட்டு ஒரு குடும்பத்தை போய் அழிக்கிறதும் தவறு. ரெண்டும் தவறு தான். ஓ, பெரிய சமையல்காரரு, கிரேட் குக்குன்னு சொல்லி. பட் என்னை பொறுத்தவரையிலும் அவங்க சாப்பாடு நான் வந்து it was Sengottaiyan's grandson's reception in Pollachi. வாயில வைக்கிறதுக்கு இல்லை சாப்பாடு. அந்த சாப்பாடை போய் எல்லாரும் ஊ ஆ ஊ ஆன்னு சொல்றாங்க. பையனுக்கு வந்துட்டு எல்லாமே ரொம்ப publicity. I think he's a publicity Priyar. And நீங்க பாருங்க, எந்த கல்யாணத்துல நீங்க பாத்தீங்கன்னா இந்த விஐபிஸ் யாருன்னா சினிமாக்காரங்க தான் அவங்க கூட போய் நின்று போட்டோ எடுக்கிறது, எல்லாத்தையும் பாலிட்டிஷியன்ஸ் கிட்ட போய் நிற்கிறது. That it's a big show. இவன் என்ன சொல்லி பொய் சொல்லி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாலும் அது நம்மளுக்கு தெரியாது. மேபி சொல்லிருக்கலாம், என் பொண்டாட்டியை நான் டிவோர்ஸ் பண்ணிட்டேன் ஆகியெல்லாம் சொல்லி கதை விட்டுருக்கலாம். அந்த உள் இது என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. ஒரு பொண்டாட்டி வச்சுட்டு இன்னொரு பொம்பளையோட சுத்திட்டு அந்த பொம்பளையும் ஏமாத்திட்டு மறுபடியும் சுத்துறது வந்து இவங்க எல்லாம் வந்துட்டு they must be he must be a loafer. வேற விமென் ஆல்சோ வந்து இந்த பணக்கார வீட்டு ஒரு பணக்காரனை பிடிச்சிக்கிட்டு அவனை மிரட்டுறதுக்கு காசுக்கு. பெண்களும் நான் வந்து எல்லாருமே பெரிய உத்தம புத்திரர்கள்னு சொல்ல மாட்டேன். பெண்களும் நிறைய பேர் இந்த மாதிரி ஏமாத்துறவங்களும் இருக்காங்க. ஸோ இது both are to be blamed. இல்லை, ஒரு மனுஷன் நம்மளை பிடிக்காம போய் இன்னொரு பொம்பளையோட போகும்போது நம்ம போய் திருப்பி அவங்க பின்னால் ஓடுறது நம்ம பைத்தியக்காரத்தனம். சி, லைஃப் டசன்ட், எல்லாரும் பிறந்தவன் என்னைக்கோ ஒரு நாள் சாவ போறான். ஓகே, ஸோ நான் என்னை பொறுத்தவரையும் நான் சுற்றி வளைச்செல்லாம் பேச விரும்பல. என்னன்னா நிறைய மென் நிறைய விமென் கூட அப்படி இருக்காங்க. வந்து பெண்கள் எல்லாம் பெரிய உத்தமம். இந்த என்னோட husband was running around with married lady with three children.
ம்.
Okay, அப்ப அந்த பொண்ணு வந்து அவ புருஷனுக்கு துரோகம் பண்ணிட்டு இருந்தா, இந்த ஆள் வந்து இவ்வளோ எனக்கு துரோகம் பண்ணிட்டு இருந்தா. பெண்களும் ஒரு சில தவறு செய்யறாங்க. Not that பெண்கள் எல்லாருமே யோகியமானவங்களும் அதுவும் சொல்ல மாட்டேன். பட் இதுல வந்துட்டு
வணக்கம் மேடம்.
வணக்கம்
மேடம். மாதம்பட்டி ரங்கராஜ் மேல குடும்பம் நடத்தி குழந்தை கொடுத்து ஏமாத்திட்டா ஏமாத்திட்டதா ஜாய் கிறிசல்டான்ட்டு ஒரு ஒரு பொண்ணு கமிஷனர் ஆபீஸ்ல இன்னைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இதை பாத்தீங்களா மேடம்?
நான் வந்து இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தது பார்க்கல. பட் அவங்க வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னால் I think ஒரு இஷ்யூவாக சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
I don't know whether that was a complaint.
ம்.
இந்த மாதிரி மாதம்பட்டி திஸ் ரங்கராஜன் வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது, அவரோட குழந்தை தான் சொல்லிட்டு she is complaining.
தவறு ரெண்டு பேர்த்து மேலேயும் இருக்குது.
ம்.
சி, அந்த பெண்ணுக்கு தெரியாத அவன் கல்யாணம் ஆனவன் சொல்லி, ம் அப்போ வந்துட்டு தான் ஒரு குடும்பத்தை பிரேக் பண்ணுதா?
ம்.
ம் So it takes two hands to clap. ரெண்டு கை இருந்தால் தான் ஒரு சத்தம் வரும்.
ம்.
அப்போ வந்து அஹ், மாதம்பட்டி ரங்கராஜ் பண்ணதும் தவறு, இந்த பெண்மணி தெரிஞ்சிட்டு ஒரு குடும்பத்தை போய் அழிக்கிறதும் தவறு, ரெண்டும் தவறு தான்.
ம். ம்.
பட் that doesn't justify இந்த மாதிரி வந்துட்டு நீ ஒரு கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கு இப்போ வந்துட்டு விட்டுட்டு போய் ஒளியறதும் தவறு.
ம்.
இல்லை, ரங்கராஜன் I don't know, அந்த பையன் வந்துட்டு எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஓ பெரிய சமையல்காரரு, கிரேட் குக்குன்னு சொல்லி.
ம்.
பட் என்னை பொறுத்தவரையிலும் அவங்க சாப்பாடு நான் வந்து ஒரு கல்யாண சாப்பாடு சாப்பிட்ருக்கேன், மற்ற எவ்வளோ இடத்துல சாப்பிட்ருக்கேன் எனக்கு தெரியாது. பட் அந்த கல்யாணத்தில் மட்டும் எனக்கு கன்ஃபர்ம்டாக தெரியும் அந்த பையன் பண்ணியிருந்தாருன்ட்டு. It was Sengottaiyan's grandson's reception in Pollachi.
ம்.
வாயில வைக்கிறதுக்கு இல்லை சாப்பாடு. அந்த சாப்பாடை போய் எல்லாரும் ஊ ஆ ஊ ஆன்னு சொல்றாங்க. இந்த மக்களுக்கு வந்து ஒரு அந்த காலத்துல வந்து இவர் இருந்தார், ஒரு மவுண்ட் பேட்டன் மணி சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார் கல்யாண சாப்பாடு. அவர் சாப்பாடெல்லாம் அவர் அந்த சாப்பாட்டுக்கு முன்னால் இந்த சாப்பாடெல்லாம் is rubbish.
ம்.
ஓகே, அதனால இந்த பையனுக்கு வந்துட்டு எல்லாமே ரொம்ப publicity. I think he's a publicity Priyar. And நீங்க பாருங்க, எந்த கல்யாணத்துல நீங்க பாத்தீங்கன்னா இந்த விஐபிஸ் யாருன்னா சினிமாக்காரங்க தான் அவங்க கூட போய் நின்று போட்டோ எடுக்கிறது, இல்லாட்டி பாலிட்டிஷியன்ஸ் கிட்ட போய் நிற்கிறது. All that it's a big show. இதுல வந்து இந்த ஷோல வந்து நிறைய பேர் அவங்களே செலவு பண்ணிட்டு தான் இந்த பப்ளிசிட்டி கிரியேட் பண்றாங்க. பட் மக்களும் வந்துட்டு பைத்தியக்காரத்தனமா இந்த மாதிரி ஒரு நபரை வந்து பின்படுறதும் வந்து நல்லதா எனக்கு தோணல. ஏன்னா இவங்கெல்லாம் வந்துட்டு they are going to be influencers.
ம்.
இப்போ be youngsters, women, young boys எல்லாம். அப்போ வந்து நீ என்ன அவங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறேன்னா யூ யூஸ்வலாக தனி மனிதன் ஒழுக்கம். சி, இவங்கெல்லாம் வந்து not necessary பாலிட்டிஷியனாகவே வரணுன்ட்டு கிடையாது. But you are a public figure, okay? அப்படி இருக்கச்ச அந்த தனி மனிதன் ஒழுக்கம் இல்லாதப்ப இவங்கெல்லாம் வந்துட்டு எப்படி மக்கள் வந்து அவங்கள ஃபாலோ பண்றாங்களோ அது எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ மக்கள் மத்தியிலையும் நிறைய தவறுகள் இருக்கிறது. வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆட்கள் பின்னால ஓடுறது, ஊஹான்னு கத்துறது, அவங்கள பார்த்து உடனே விசில் அடிக்கிறது, இதெல்லாம் it's not a good culture. But வந்து அந்த பெண்மணி இஃப் இவன் என்ன சொல்லி பொய் சொல்லி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாலும் அது நம்மளுக்கு தெரியாது. மேபி சொல்லிருக்கலாம், என் பொண்டாட்டியை நான் டிவோர்ஸ் பண்ணிட்டேன் ஆகியெல்லாம் சொல்லி கதை விட்டுருக்கலாம். அந்த உள் இது என்னன்னு நம்மளுக்கு தெரியாது.
ம்.
ஸோ அதை வச்சு நம்ம வந்து எந்த பர் கமெண்ட்டும் அடிக்க முடியாது. ஆனா இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருந்து அவன் ஒரு கல்யாணம் ஆனமா ஆம்பளைன்னு சொல்லி தெரிஞ்ச அப்புறம் கல்யாணம் பண்ணியிருந்தா அது உள்குத்து என்ன இருக்குதோ நம்மளுக்கு தெரியாது.
ம்.
பட் அப்படி இவன் ஏமாத்தி கல்யாணம் பண்ணியிருந்தா அது தவறு தான். And police should take action.
ம்.
இந்த மாதிரி எல்லாருமே ஒரு பெரிய விஐபி கொஞ்சம் பப்ளிக் ஃபிகராக இருக்கிறவங்க எல்லாம் இப்படி தவறு செஞ்சுட்டு தப்பிச்சுக்கலாம்னு நினச்சாலும் அது கரெக்ட் கிடையாது. அந்த police also should look action எடுக்கணும். ஏன்னா போலீஸ் என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு சைடில் காசு வாங்கிட்டு பெருசாக வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. நம்மளே பார்த்துருக்கோம். இப்போ எவ்வளோ இப்போ ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னால் அந்த திருப்பூரில் ஒரு அந்த கல்யாணம் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு.
ம். ம்.
கடைசியில் பார்த்தா அந்த மாப்பிள்ளை வீட்டவங்க கொஞ்சம் காங்கிரஸ் கட்சியில செல்வாக்கா இருக்கிறாங்க. அது அப்படியே இதாயிடுச்சு. அப்போ ஊடகங்களும் அந்த நேரத்துக்கு நம்ம பேசுறோம். I do agree this is வந்து Rangarajan that boy's personal life. But வந்துட்டு தான் வந்து பப்ளிக்ல வரும்போது he should have தனி மனிதன் ஒழுக்கம் அண்ட் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு. பட் அந்த பையனை பார்த்தோன்னா he is very publicity conscious. சினிமாவில் நடிக்கணும், அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து ஆனால் சாப்பாடுன்னு சொன்னா எனக்கு என்னமோ புரியல, எதுக்கு தான் மக்கள் அந்த சாப்பாடு ஊஹான்னு சொல்றாங்கன்னு சொல்லி. என்னை பொறுத்த வரையும் தட் சாப்பாடு இஸ் ரொம்ப mediocre.
ம்.
That is I won't call it கிரேட்னு சொல்லிட்டு, but it is rubbish. In my estimate it is rubbish. But okay, நிறைய பேருக்கு அந்த சாப்பாடு பிடிச்சிருக்கலாம், அதுக்கு வந்துட்டு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்குது. பட் ஜஸ்ட் because of பப்ளிசிட்டிக்காக நீங்கள் வந்து ஓஹோ it is என்ன ஆசம் இப்படி அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லிட்டு போகிறாங்க நிறைய பேர். I don't think so the food is அவ்வளோ டேஸ்டியெல்லாம் ஒன்றும் கிடையாது. It's more a show.
ம்.
So I that is what I can talk. அதுக்கு மேலே I don't want to talk about him because இந்த மாதிரி நபர்களை பற்றி பேசுறதே நம்மளுக்கு தான் ஒரு I feel it's கேவலம்.
ம்.
ஓகே,
மேடம், இந்திய சட்ட சட்டப்படி ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது இன்னொரு பொண்டாட்டியை வச்சிருக்கிறது குற்றம் தானே மேடம்?
சட்டத்துப்படி குற்றம் தான்.
ம்.
இப்போ வந்து எவ்வளோ பேர் மேலிடத்தில், that is அரசியல்வாதிகளோ இல்லாட்டி பியூரோக்ராட்ஸோ எல்லாருமே ஒரு திருட்டு குடும்பத்தை வச்சுட்டு இருக்காங்க. நான் வந்து எவ்வளோ ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை பார்த்துருக்கேன், எவ்வளோ ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் பார்த்துருக்கேன், பாலிட்டீஷியன்ஸ். ஏன் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இப்போ வந்து கலைஞர் அவரே வந்துட்டு ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது இன்னொரு, அதுக்கப்புறம் என்ன சொன்னார், ஒன்று பொண்டா ஒன்று மனைவி ஒன்று துணைவின்னு சொல்லிட்டு பேசினார். அப்போ அந்த மேல உட்கார்ந்துட்டு இருக்கவங்களுக்கே தனி மனிதன் ஒழுக்கம் இல்லை, including M G R. See, I won't say இவங்க அவங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த தனி மனிதன் ஒழுக்கம் பப்ளிக் லைஃப்ல இல்லாத. Even there are lot of judges, there are lot of பெரிய அட்வொகேட்ஸ். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா அந்த ஹரீஷ் சால்வேன்னு ஒருத்தர் டெல்லியில இருக்காரு.
ம்.
இவ்வளோ வயசு, ஒரு almost is sixty plus or something. இந்த வயசுல போய் ஒரு அஹ், அந்த பொண்டாட்டியை விட்டு போட்டு இன்னொரு பொம்பளைய அங்க லண்டன்ல போய் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்ப இவங்கெல்லாம் என்ன தனி மனிதன் ஒழுக்கம் இருக்குதுன்னு சொல்லிட்டு, ஓகே, அந்த அதே மாதிரி போய் சி பினாக்கி சர்மா சொல்லிட்டு ஒரு ஒரிசாக்காரர், அவர் வந்து is married that Mahua Moitra, who's an M P from T M C.
ம்.
So this uh, culture is uh, ரொம்ப மோசமா போயிடுச்சு. Not that பழைய காலத்துல ரெண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டி வச்சுக்கலான்னு சொல்றதுக்கு இல்லை, அப்போ அந்த காலத்துலயே இருந்துச்சு இருந்தது. பட் வந்து இந்த இந்த என்ன சொல்றது, டெவலப்மெண்ட், இவ்வளோ படிப்பு அறிவு, இவ்வளோ இன்னும் போகும்போதும் கூட வந்துட்டு இந்த மாதிரி தவறுகள் நடக்குது. இது வந்து த கே தண்டிக்க வேண்டும். And the the judiciary should take action or the police should take action.
ம்.
But police என்ன பணம் வாங்கிட்டு அவங்களும் குவைட் ஆயிடுவாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போகும்போது இவங்களும் செல்வாக்கு இருக்குன்னு சொல்லி எவ்வளோ நம்மளே பார்க்குறோமே, எவ்வளோ தவறுகள் ந- நடக்குது. நம்ம அதை பற்றி பேசணும்னா உடனே இந்த அம்மா வந்து ஜுடிஷியரியை தப்பாக பேசுச்சுன்னா, தப்பு நடக்கிறதால தான் நம்ம தப்பாக பேசுகிறோம். நம்மளுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா அவங்கள பற்றி தப்பாக பேச? கிடையாது. வென்னவர் சம்திங் எதாவது தப்பு நடக்குதுன்னா நம்மளுக்கு ரைட்ஸ் இருக்குது கே தட்டி கேட்கறது. It is wrong. ஒரு பொண்டாட்டி வச்சுட்டு இன்னொரு பொம்பளையோட சுத்திட்டு அந்த பொம்பளையும் ஏமாத்திட்டு மறுபடியும் சுத்துறது வந்து இவங்கெல்லாம் வந்துட்டு they must be he must be a loafer.
ம்.
அவ்வளோதான் I can say.
Madam, யார் மேல தப்பு இருக்குன்னு உங்களுக்கு தோணுது மேடம்? ஒரு அட்வொகேட்டா பார்க்கும்போது ஆஹ் இந்த பொம்பளை பொறிக்கு மேல தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல அந்த பொண்ணு மேல தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதுங்க we don't know the situation.
ம்.
ஓகே, நான் வந்து I don't want to talk as an advocate because அட்வொகேட்டாக பேச ஒரு யூஸும் கிடையாது.
ம்.
பட் ஆஸ் அ மனி ஒரு மனுஷி, இப்போ நம்ம வீட்லேயும் பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, ஆம்பளை பிள்ளைங்களும் இருக்காங்க. இப்போ நம்ம வீட்டு பையன் இப்படி தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான். அதே மாதிரி பெண்களும் ஒரு சிலர் தவறு செய்யறாங்க. Not that பெண்கள் எல்லாருமே யோகியமானவங்களும் அதுவும் சொல்ல மாட்டேன். பட் இதுல வந்துட்டு இந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, is earning. Again இவன் வந்து அந்த பொண்ணோட போய் சுத்துனது முதல் தவறு கண்டிப்பா. அந்த பொண்ணு என்ன தெரிஞ்சுட்டு இவனோட சுத்திச்சு அது தெரியாது.
ம்.
தெரிஞ்சு சுத்திருந்தா அவன் மேலேயும் தப்பு. தெரியாம இவன் ஏமாத்தி இருந்தானா அப்போ வந்து டெஃபினட்டா this fellow has to face the consequence.
அவங்க வந்து இவ- இவரோட personal costume designer madam.
And that girl, ஆமா, she used to do his designing சொல்லி.
ஐயா. ம்.
அப்போ வந்துட்டு see, அப்போ she would know him, she knows about him that he is from uh, is married man சொல்லி. ஸோ அதனால நிறைய விமென் ஆல்சோ வந்து பெ- ஆஹ் இந்த பணக்கார வீட்டு ஒரு பணக்காரனை பிடிச்சிக்கிட்டு அவனை மிரட்டுறதுக்கு காசுக்கு பெண்களும், நான் வந்து எல்லாருமே பெரிய உத்தம புத்திரர்கள்னு சொல்ல மாட்டேன். பெண்களும் நிறைய பேர் இந்த மாதிரி ஏமாத்துறவங்களும் இருக்காங்க. ஸோ இது both are to be blamed இதுல.
ரெண்டு பேரும் வந்துட்டு தவறு செய்தவர்கள் தான்.
மேடம், கருவை ரெண்டு வாட்டி கலைச்சு கலைச்சிருக்காரு. மாதம்பட்டி ரங்கராஜ் உடல் ரீதியா அடிச்சு காயப்படுத்தியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க.
அது ஏன் இப்ப பேசுறாங்க? இப்ப ரீசெண்டா ஒரு ரெண்டு பேரும் ரொம்ப அப்படியே சொந்த ரொம்ப கொ- அஹ் சந்தோஷமா ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்ல, ஒரு ஃபியூ மந்த்ஸ் பேக்
ம். ஆ. இன்டர்வியூல போட்டோஸ்லாம் நிறைய.
ஏதோ போட்டோ ஷூட் ஏதோ பண்ணாங்க.
ஆமா.
அப்போ வந்துட்டு அப்ப தெரியல அந்த பொண்ணுக்கு.
ம்.
So it's all the thing. See, I tell you, I am not saying men are all bad. கெட்ட ஆம்பளைங்களும் இருக்காங்க, கெட்ட பொம்பளைங்களும் இருக்காங்க. ஆனா ஒரு பெண் அவ எவ்வளவுதான் கெட்டவளா இருந்தாலும் எந்த ஆம்பளைங்களுக்கும் பெண்ணை வந்து அடிக்கிறதுக்கு ரைட் கிடையாது.
ம்.
அது வந்து தண்டிக்கப்பட வேண்டியது தான், இல்லாட்டி தட்டி கேட்க வேண்டியது தான். பட் வந்துட்டு உ- உங்களுக்கு இவ்வளவு நாள் அவரோட ட்ரெஸ் டிசைனரா இருந்துச்சு, உனக்கு அந்த ஆளோட கேரக்டர் தெரியாம நீ போய் பழகுன. அப்போ வந்து தவறு ரெண்டு பத் பக்கத்து மேல இருக்கு. But this fellow if is வந்துட்டு பெண்களை அடிக்கிறவனா, is ladies abuse, if is abusing women, அது வந்து தண்டிக்கப்பட வேண்டும் கண்டிப்பாக.
ம். மேடம், அரசியல் பின்புலம் இருக்க இருக்கிறதால எந்த தப்பு செஞ்சாலும் தைரியமா சுத்தலாமா மேடம்?
அப்படிதான் இருக்குது இல்ல? இப்போ அரசியல் பின்பலம் இருக்கிறதால பாருங்க, இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில அவன் வந்து ரேப் பண்ணிட்டு எவ்வளவு தனவெட்டா இருந்தான்.
ம்.
அப்போ வந்துட்டு என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க? பட் வந்து எங்க அது கொஞ்சம் பெருசா ஆனப்புறம் எங்க அந்த இன்வால்வ்டு அந்த பொலிட்டிஷியன்ஸ் யார் எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்கன்னு சொன்னா உடனே அவனை பலிக்கடா ஆக்கிட்டாங்க. அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் if you see most of the murders, rapes, Pollachi, அதுமே அரசியல் பின்பலம் இருந்ததால தான் அந்த பசங்க அயோக்கியத்தனம் பண்ண.
ம்.
அதுல வந்து அந்த மினிஸ்டர்ஸ் பசங்கெல்லாம் தப்பிச்சிட்டாங்க. பட் மற்றவங்க மாட்டினாங்க, இந்த கீழ் மட்டத்துல இருக்காங்க. அகையில எல்லா இடத்துலயும் இது நடந்துதான் இருக்குது. It's not good, it's not good for the society. இந்த மாதிரி வந்துட்டு அஹ், நடக்கிறது வந்து it's not a good trend சொசைட்டியில்.
மேடம், ஏற்கனவே கல்யாணம் ஆனவர் மேல ஆசை வருவது எந்த மாதிரியான மனநிலை அந்த பெண்களுக்கு madam?
It is wrong. See வந்துட்டு I be very frank, I am a victim of it.
ம்.
எதுக்கு சுத்தி வளைச்சு அடுத்தவங்கள பத்தி நம்ம பேசணும்? ஓகே, எனக்கு வந்து my I got married and my husband was having an affair with my own friend, my classmate. எனக்கு அது தெரியாது. ஓகே, பட் தெரிய வர்றதுக்குள்ளார என்ன பண்ணாங்க எல்லாரும் வந்துட்டு அஹ், கேள்வி கேட்கும் போது வந்து எனக்கு தான் பைத்தியம் பிடிச்சிச்சுன்னு சொல்லி ஒரு கதை கட்டினாங்க. Society was also ready to believe that. என்னன்னா it all depends, அந்த பெண் ஸ்ட்ராங்கா இல்லை ஆம்பளை வீட்டவங்க ஸ்ட்ராங்கான்னு சொல்லிட்டு. அப்போ வந்துட்டு சம்டைம்ஸ் என்னோட கேரக்டர்னு தெரியுங்களா, ஒரு மனுஷன் நம்மளை பிடிக்காம போய் இன்னொரு பொம்பளையோட போகும்போது நம்ம போய் திருப்பி அவங்க பின்னால் ஓடுறது நம்ம பைத்தியக்காரத்தனம். சி, லைஃப் டசன்ட், எல்லாரும் பிறந்தவன் என்னைக்கோ ஒரு நாள் சாவ போறான். ஓகே, ஸோ நான் என்னை பொறுத்தவரையும் நான் சுத்தி வளைச்செல்லாம் பேச விரும்பல. என்னன்னா நிறைய மென் நிறைய விமென் கூட அப்படி இருக்காங்க. வந்து பெண்கள் எல்லாம் பெரிய உத்தமம். இந்த என்னோட husband was running around with married lady.
with three children.
ம்.
Okay, அப்ப அந்த பொண்ணு வந்து அவ புருஷனுக்கு துரோகம் பண்ணிட்டு இருந்தா, இந்த ஆள் வந்து இவ்வளோ எனக்கு துரோகம் பண்ணிட்டு இருந்துச்சு. பட் நம்ம கேள்வி கேட்க போகும்போது எல்லாரும் என்ன பண்ணிருப்பாங்க தெரியுங்களா? ஆம்பளையை தான் சப்போர்ட் பண்ணுவாங்க நிறைய இடத்துல. வந்து ஒரு சில வீட்டுங்கள பெண்களை சப்போர்ட் பண்றாங்க, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
பட் அந்த காலத்துல நான் சொல்றது வந்து ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு முன்னால வந்து ஆஹ் ஆம்பளை எது செய்தாலும் இப்ப என்ன கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், அந்த டைலாக் ஒன்று சொல்லுவாங்க. ஸோ என்னை பொறுத்தவரையிலும் நம்ம தவறு செய்யறது நம்ம வந்து இதை பத்தி கவலையே பட வேண்டாம். அதே மாதிரி ஒரு மனுஷன் செத்து போயிட்டு அழுதா உயிரோட வரப்போகுது. அதனால அந்த மாதிரி நினைச்சிட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போகணும். அதுக்குன்னு உட்காந்து அழுது அஹ் அழுகிறதால இதெல்லாம் அஹ் சரியாகும்னு நினைச்சா பைத்தியக்காரத்தனம். And you can always live. நம்ம வந்து அஹ் நம்மளுக்கு ஒரு படிப்பு இருக்குதோ இல்லை படிப்பே இல்லாம கூட நம்ம தொழில் நம்ம வேலைன்ட்டு எவ்வளோ இருக்குது, நம்ம முன்னுக்கு வரலாம். ஓகே, ஸோ அதனால எல்லா இடத்துலையும் காமனாக நடக்குது. இப்போ இன்னைக்கு நேற்றுன்னு இல்லை, நாங்களும் பாதிப்பு, எங் நம்மளுக்கு எங்களை விட வயசானவங்களும் நிறைய பேர் இந்த மாதிரி புருஷன் ரெண்டு பொண்டாட்டி வச்சு நிறைய பெண்கள் கூட புருஷனை ஏமாத்துற பெண்களும் இருக்காங்க.
ம்.
ஓகே, ரெண்டும் தவறு. ஆம்பளை செஞ்சாதான் தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன், பெண்கள் செய்தாலும் தவறு. ரெண்டு பக்கமும் நீதி வந்து அஹ், அஹ், தட்டி கேட்கணும்.
ம்.
இந்த சட்டம் should be strict for both, ஈக்குவலா இருக்கும். இது பெண்கள் அது ஆண்கள் சொல்லிட்டு ரெண்டுமே வந்துட்டு விட்டு கொடுக்க கூடாது.
ம்.
தவறு செய்யறது அவங்கள தண்டிக்கணும்.
பல ஆயிரம் கோடி சொத்துக்களுக்கு அதிபர் தான் இந்த மாதம்பட்டி ரங்கராஜ். அந்த சொத்துக்காக தான் ரெண்டாவது மனைவி இப்ப பிரச்சனை பண்றாங்கன்னு நீங்க
பல ஆயிரம் கோடி இருக்குதுன்னா I doubt.
ம்.
இதெல்லாம் சும்மா டிராமா பாருங்க.
ஆ.
அந்த பையன் வந்துட்டு அவங்க அப்பா வந்து நான் கொச்சப்பாட்டில் அவர் பாவம் ஒரு பெரிய சமையல்காரராக இருந்திருக்கிறாரு.
ம்.
அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு கேட்ரிங் சர்வீஸ் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பல ஆயிரம் கோடின்னு சொன்னேன்னா இவங்க வந்து இப்போ இப்போ செல்வாக்கானதே ஒரு டென் இயர்ஸ் இருக்குமா? அப்ப எப்படி பல ஆயிரம் கோடி சம்பாதிக்க முடியும்? இதெல்லாம் போய் maybe they might be crorepati.
ah. ம்.
See, for a wedding he might charge two crores or one crore depending அந்த எந்த எவ்வளோ செல்வாக்கானவங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த சினிமாக்காரங்களோ இல்லாட்டி இந்த பாலிட்டிஷியன்ஸ் கல்யாணம் பண்ணும்போது மேபி திங். பட் பல ஆயிரம் கோடின்னா I have my own doubts. It's all. நிறைய பேர் இப்போ என்ன தெரியுங்களா, பந்தா கடன் வாங்கியாவது பந்தா பண்ணணுன்ட்டு நினைக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ நான் வந்து for example I don't want to say because தமிழ்நாட்டிலையும் இருக்குது, ஆந்திராலையும் இருக்குது. இந்த ஒரு சிலர் வந்து கடன் வாங்கியாவது ஷோ பண்ணி கல்யாணம் பண்ணணுன்ட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, நாங்கள் எங்களுக்கு வந்து இன்டீரியர் டெக்கரேஷன் இன்னார் வந்து பண்ணாங்க, நாங்கள் இவ்வளோ ச உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது சரத். இப்போ நீங்களும் ஆந்திரா பார்த்துருக்கீங்க எவ்வளோ பேர் கல்யாணங்கள் வெஸ்டிங், ஈவன் தமிழ்நாடு.
ஆ.
ஓகே, இது வந்து ரொம்ப ஷோ ஆந்திரா தான், தமிழ்நாடு is nothing செலவுலன்னு பார்த்தீங்கன்னா.
ம். ஆ.
அப்போ வந்துட்டு இது வந்துட்டு It's all a show. And நம்மளுக்கு நிஜமாவே தெரியாது இவங்க சொந்த காசை வச்சு பண்றாங்களா இல்லை கடன் வாங்கி பண்றாங்களா. இப்போ நம்மளே பார்க்குறோம் எவ்வளோ ஷோஸ், டிவி ஷோஸில் அந்த அப்பா அம்மா சொல்லுவாங்க, ஐயோ நாங்கள் கல்யாணம் கடன் வாங்கி இவ்வளோ கிராண்டாக கல்யாணம் பண்ணோம், பட் கல்யாணம் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு க வேதனைப்படுறவங்கள எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. எவ்வளோ பேர் வெளியே வந்து சொல்கிறாங்க, எவ்வளோ பேர் சொல்கிறது இல்லை. அதனால என்னை பொறுத்தவரையிலும் ஆல் these show, இதெல்லாம் முக்கால்வாசி ஷோ ஆஃப் கல்யாணம். எக்ஸப்ட் இந்த பாலிட்டிஷியன்ஸ், அவங்ககிட்ட கொள்ளடிச்ச காசு நிறைய இருக்குது. ஸோ அவங்க வேணா they might do like இப்போ ரிலையன்ஸ் அம்பானி பண்ணாங்க. இதெல்லாம் தேவையில்லாத ஒரு என்ன சொல்றது, என்ன ஆடம்பரம்.
ம் மேடம், குழந்தை வேண்டாம், இரண்டாவது மனைவி மட்டும் போதும்னு மனநிலையில இருக்காரு போல மாதம்பட்டி ரங்கராஜ்.
ம்
அது சாத்தியமா மேடம்?
சாத்தியமானது அவங்களோட இண்டிவிஜுவல் இருந்தானம்மா வந்துட்டு இன்னைக்கு தான் எல்லாமே இருக்குது.
ம்
ஸோ சிங் பட் அதை வந்து அவங்களுக்கு முதல்ல ரியலைஸ் பண்ணலையா? எதுக்கு இந்த அளவுக்கு அசிங்கமா பப்ளிக்ல வந்து you know wash இது வந்துட்டு நடு தெருவில் கத்திட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து not good.
ம்
Okay, அவங்க அவங்களுக்கே புத்தி இருக்கணும் ஃபர்ஸ்ட். இப்படி ஆகும் தெரியாம இருக்க இவங்களாம் சின்ன குழந்தைங்களா கிடையாது இல்லை. ஆனா அந்த மாதம்பட்டி அந்த பையனை பார்த்தோன்னா he looks a big show off. என்னை பொறுத்தவரையிலும் I feel, நான் பார்த்தேன் ஒரு ரெண்டு மூணு அப்படியே வந்து விஐபிஸ் கிட்ட ஃபோட்டோ எடுக்கிறது யூடியூப்ல பார்க்குறேன். அந்த ஷோயிங் ஆஃப் எல்லாம் தேவையே இல்லை. இதெல்லாம் ரொம்ப நாள் நிலைக்காது.
ம்
இப்போ நான் வந்துட்டு ஆந்திராவில் வந்து ஒரு கல்யாணம், ஒரு பெரிய குடும்பம். ஓகே, அந்த கல்யாணத்துல வந்து அப்போ சிஎம் அந்த ராஜசேகர் ரெட்டியே சர்வ் பண்ணிட்டு இருந்தார்.
ம்
I was shocked to see. Okay, அப்போ வந்து அந்த கல்யாணம் கல்யாணம் முடிஞ்சோடனே நான் வந்து அந்த கல்யாணத்தை அந்த மாப்பிள்ளையோட சித்தப்பா வந்து எல்லாருமே என் குடும்பமே எனக்கு ரொம்ப க்ளோஸு. அப்போ நான் சொன்னேன், how come Rajasekar ரெட்டியே வந்து சர்வ் பண்ணிட்டு இருந்தாரு, what is the எதுன்னு சொல்லுவோம்.
ம்
இல்லை இல்லை, ராஜசேகர் ரெட்டி ஒரு ஒரு காலத்தில் இவங்க வீட்டில் தோட்டத்தில் இவங்க தா அவங்க தாத்தா எல்லாம் வேலை கூலி வேலையாக செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஆ ஆ
அவரை படிக்க வச்சதே இந்த பையனோட தாத்தா தான் சொல்லிட்டு. அப்போ ஓகே, மேபி ஓகே. அப்போ வந்துட்டு அந்த கல்யாணத்தை அப்படி தூம் தாம் பண்ணாங்க. அப்போ சொன்னாங்க, நாங்கள் இவ்வளோ செலவு அஞ்சு கோடி ரூபாய் என்ன வரும் அந்த இன்டீரியர் டெக்கரேஷனுக்கு மட்டுமே செலவு பண்ண இப்படி அப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தேன்.
ஓகே ஆ
அப்போ நான் மனுஷன் நினச்சேன் இதெல்லாம் தேவையா மனுஷன் நினச்சிட்டேன். இந்த இந்த காலத்துல இந்த கல்யாணங்கள்லாம் எவ்வளோ நீடிக்குது. கடைசியில் பார்த்தா that marriage ended in the divorce.
ம்
அப்போ இந்த தூம் தாம் செலவு சரி இருக்கிறவனுக்கு இருக்குது, இல்லாதவங்க கடன் வாங்கி பண்றாங்க. அப்புறம் அந்த குடும்ப கல்யாணங்களும் நிறைய டிவோர்ஸ் பண்ணி இதெல்லாம் தேவையா இந்த ஷோ?
ம்
Not necessary. அகல Rangarajan also I find him that showing off type.
ம் மேடம், ரெண்டு பேரும் நெருக்கமா இருக்கிற போட்டோஸ் எல்லாம் இப்போ போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து அந்த பொண்ணு சோஷியல் மீடியால போட்டுட்டே இருக்காங்க. அது அவங்க என்ன மாதிரி மனநிலை மேடம் அவங்க?
No, no, that's also not correct.
ம்.
In certain things, in your intimate thing, இதை வந்து நம்ம வந்துட்டு பப்ளிசிட்டி பண்றதே ரொம்ப கேவலம்.
ம்.
இது தேவையில்லாத ஒரு அசிங்கம்.
ம்.
இது வந்துட்டு அவங்கவுங்களுக்கு அறிவு இருக்கணும். இதை வந்துட்டு இது டு this is like நம்ம இங்கிலீஷ்ல சொல்வோம் வாஷிங் டர்ட்டி லினன் இன் பப்ளிக்னு சொல்லி.
ம்.
இது தேவையா? அப்ப அந்த பொண்ணுக்கு வந்துட்டு வேற எதனா அல்டீரியர் மோட்டிவ் இருக்குது. So she's also wrong. இது வந்து not necessary. இது வந்துட்டு வெளியே போட்டு காட்டுறதுக்கெல்லாம் தேவையில்லாத ஒரு பிரச்சனை.
ம்.
இந்த பிரச்சனை ஆக்சுவலி மக்களுக்காக only thing I can give a message in this is மக்கள் வந்து இந்த மாதிரி ஆட்களை நீங்களும் ஃபாலோ பண்ணாதீங்க. Is not an example for you to follow. ஒரு பெரிய தலைவரோ இல்லாட்டி நிறைய தலைவர்கள் கூட அயோக்கிய பொம்பளை பொறுக்கிங்களா இருக்காங்க. ஸோ இவங்களெல்லாம் ஒரு தலைவர்னு எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணுறதே பைத்தியக்காரத்தனம். So let us just finish this
ம்.
interview because there is no point in talking about such people.
ம். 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 Madam, அதே மாதிரி புருஷனை மிரட்டியோ கமிஷனர் கிட்ட புகார் கொடுத்தா அந்த பொண்ணால குடும்பம் நடத்த முடியுமா மேடம்?
முடியாதுங்க. See, I tell you, many weddings வந்து இந்த மாதிரி தே வாஷ் டர்ட்டி லினன், சண்டை போட்டுப்பாங்க அசிங்கமா ரோட்ல வந்துட்டு.
ம். ம்.
பிடிக்கலையா அவங்கவுங்க அவங்கவுங்க வழிக்கு போயிட்டு இருக்கணும் ஃபர்ஸ்ட்.
ம்.
இல்லாட்டி நம்ம வந்து தேர்ந்த எடுத்த ஆள் சரியில்லைன்னா நம்ம மேலேயும் தவறு இருக்குது. இல்லாட்டி தெரியாம மாட்டலாம். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய காங்கிரஸ் லீடரோட பொண்ணு எட்டு வருஷமா அவங்க லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
எட்டு வருஷமா அவங்களுக்கு தெரியல அந்த பையன் வந்துட்டு அது அயோக்கியன்னு சொல்லி. கல்யாணம் ஆன அடுத்த ஒரு பத்து நாள்லயே பிரச்சனை. அப்ப இந்த எட்டு வருஷம் அவன் என்ன மூவ் பண்ண, அப்ப நீங்க என்ன மூவ் பண்ணீங்க, அவனோட என்ன பழகுனீங்க, அவனோட பத்தி என்ன விசாரிச்சீங்க? அப்ப மெனி டைம் வந்து டிராமா போடுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க வாழ்க்கையில. அப்ப வந்து அந்த மாதிரி ஏமாந்து போடுறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இது வந்துட்டு தவறு ரெண்டு பக்கமும் இருக்குது.
ம்.
நம்ம தப்பு பண்ணியிருந்தா நம்ம ஏற்றுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு மேரேஜே தேவையில்லைங்க. ஏன்னா இப்படி அசிங்கமா அனுப்புறோம், போய் மறுபடியும் வாழ்றது வந்து அந்த கண்டிப்பா அந்த என்ன சொல்றது இந்த கசப்பு தன்மை எல்லாம் கண்டிப்பா ம நினைவுக்கு வந்துகிட்டே இருக்கும். It's not a good relationship.
ம். மேடம், ஒரு பழமொழி இருக்கு, எத்தனை பெரிய மனிதனுக்கு இத்தனை சிறிய மனம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
அது உண்மைதானே மேடம்?
ஆமாங்க, ஆமா கரெக்ட்.
இவரோட இதுல.
இப்போ என்ன இவன் இந்த பையன் இல்லைங்க. இப்போ நீங்க பாக்குறீங்களா அரசியல்வாதிகள், தலைவர்கள், எவ்வளோ பிஸ்னஸ் ஃபேமிலிஸு, அப்புறமேலு எவ்வளோ சி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்துட்டு Karisma Kapoor, I think she married industrialist.
ம். ம்.
That fellow was also married earlier and இந்த புள்ள பாப்பா இந்த புள்ளோட வாழ்க்கை போச்சு.
ம்.
ஓகே, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலையோ இல்லாட்டி இண்டஸ்ட்ரியல் கம் ஃபேமிலிஸ்லையோ பொலிட்டிக்கல் ஃபேமிலிஸ்லையோ பெரிய பெரிய குடும்பங்கள். இந்த க இது வந்து இது வந்து ஒரு என்ன தெரியுதுன்னா நிறைய பேர் சொசைட்டிக்காக வாழ்ந்துட்டு இருப்பாங்க கஷ்டப்பட்டுட்டு. நிறைய பேர் இப்போ இந்த காலத்து பிள்ளைங்களோ பசங்களோ வந்துட்டு அந்த பொறுமை கிடையாது.
ம்.
My ways ஹைவேன்னு சொல்லிட்டு உடனே டிவோர்ஸ். ஓகே, என் காலத்திலே divorce was a big issue. That is நான் சொல்றது வந்து ஃபார்ட்டி இயர்ஸ் பேக். அப்போ வந்து அது ஒரு பெரிய இது, ஐயோ டிவோர்ஸ்னா ஒரு பெரிய குற்றம் மாதிரி. But today divorce is become very common. But divorce is becoming என்னன்னா the most silliest ரீசன்ஸ்க்கெல்லாம் வந்து டிவோர்ஸ் பண்ண அது வந்து it's not a good trend, it's not good for the society.
ம். மேடம், ரெண்டு பொண்டாட்டி கூட சேர்ந்து வாழ்றது மாதம்பட்டிக்கு ரொம்ப கஷ்டமா மேடம்? இவ்வளவு சொத்து இருக்குல்ல அவர்கிட்ட.
என்ன சொத்து இருந்தால் என்னங்க, இப்போ வந்துட்டு எவ்வளோ பேர் இந்த மாதிரி சொத்து வச்சு பொழிஞ்சு போனவங்க இருக்காங்க.
ம். ம்.
ஒன்றும் இல்லை. இப்போது நீங்கள் வந்து அந்த இதே மாதம்பட்டி தான் அந்த சத்யன் அந்த ஆக்டர் இல்லையா, ஆ அவங்க வந்து ஒரு காலத்தில் பெரிய ஜமீன்தார்.
ம்.
ஓகே, பட் வந்து அவங்க இன்னோசன்ட் பீப்புள். அவங்க வந்துட்டு ஏமாந்து போச்சு சொத்து. அவங்க ஃபாதர்லாம் ரொம்ப இன்னோசன்ட் பீப்புள்.
ம்.
அவங்களுக்குலாம் உலகமே என்னன்னு தெரியாமல் they lost. இப்போ வந்து சொல் ஒரு சிலர்லாம் நக்கல் பண்ணாங்க அந்த பையனோட பேட்டி வரும்போது. It is true that is அவங்க அப்பா அவங்க வந்து ஒரு ஜமீன், அவங்க அம்மாவும் ஒரு பெரிய பெரிய குடும்பத்துலேருந்து வர்றவங்க. பெரிய குடும்பம், அவங்க சொந்த மாமாவே அவங்க அம்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஓகே, அப்போ வந்து அவங்கெல்லாம் நிஜமாவே வாழ்ந்த குடும்பங்கள்.
ம்.
அப்பேற்பட்ட வாழ்ந்த குடும்பங்களே இன்னைக்கு வந்துட்டு சொத்து இழந்து இருக்கிறாங்க. இதெல்லாம் ஜஸ்ட் அ பபிள். இவனோட சம் சம்பாத்தியத்தெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணனா இதெல்லாம் பொழிஞ்சு போறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது?
ம்.
ஓகே, ஸோ அதெல்லாம் I don't think so. இந்த பையன் வந்துட்டு இன்னொரு டென் இயர்ஸ்க்கு அப்புறம் எப்படி இருப்பானோ நம்மளுக்கு தெரியாது. இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் இருந்தானா கண்டிப்பாக வந்து இவங்கெல்லாம் உருப்பட மாட்டாங்க. This is my இது. அதுக்கப்புறம் அவனோட விதி எப்படி இருக்குதோ, கர்மா, that is he has to see that as a public person he should அவன் செய்யறது தவறு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ம்.